வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். யமுனாவின் கணவன் வீட்டிற்கு சென்றான். அவனது அம்மா அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். ஏய், எங்கடா போய் தொலைஞ்ச? ஏன் இவ்வளவு நேரம்? உனக்காக அந்த பொண்ணு காத்துக்கிட்டு இருக்கா. அவ கிராமத்து பொண்ணு. மாமாவை காணும் காணும்னு ஓடி வந்து வாசப்படியிலேயே நிக்கிறா உன்னை பார்த்துக்கிட்டு. எங்கே போனாலும் நேரத்துக்கு வீட்டுக்கு வரணும்னு தெரியாதா? பழைய மாதிரி போய் எங்கேயாவது பார்க்கில் படுத்து தூங்குறியா என்ன என்றாள் யமுனாவின் மாமியார். அம்மா, இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? நான் கல்யாணம் பண்ணது தெரிஞ்சா யமுனா நம்ம மேல போலீஸ்ல கேஸ் கொடுத்துருவான்னு சொன்னலம்மா. அதனால அவளுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தா அவ என்னைய வெறுத்து இவன் தொல்லையிலேருந்து தப்பிச்சா போதும்னு நம்ம வழிக்கே வரமாட்டா, வெறுத்து ஒதுங்கிடுவான்னு நினைச்சு அவளை வெறுப்பேத்தலான்னு நான் ஒன்று பண்ண போக அது எங்கேயோ போய் முடிஞ்சு போச்சு தெரியுமாம்மா என்றான் அவன். என்னடா புது கதையா உளர்ற, என்ன நடந்துச்சு சொல்லு என்றாள் அவள். அதை ஏமா கேக்குற என்று அங்கு நடந்த அத்தனை விஷயங்களையும் அவன் அம்மாவிடம் சொன்னான். என்னடா சொல்ற, கர்ப்பமா இருக்காளா? இந்த நேரத்துல எதுக்குடா நீ அவளை கஷ்டப்படுத்தின என்றாள் அவள். அம்மா என்னம்மா சொல்ற, நான் அவளை கஷ்டப்படுத்தினேனா? அது எப்படிம்மா, இத்தனை வருஷம் நம்ம வீட்டில தான் இருந்தா, இங்கே ஆகாத கர்ப்பமா அந்த வீட்டுக்கு போன உடனே ஆயிட்டா? எனக்கு அவ மேல சந்தேகமா இருக்குமா. நான் சந்தேகப்பட்டது சரிதான், அவளுக்கும் அவனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குமா, அதனாலதான் அவ கர்ப்பம் ஆயிட்டா. இதை கேட்டதும் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அவன் உடனே தாலி எடுத்து கட்டிட்டாமா. எப்படி பழக்கமே இல்லாத ஒருத்தன் அவ கழுத்துல தாலி கட்ட முடியும்? அவங்க ரெண்டு பேருக்கும் கள்ளக்காதல் இருந்திருக்குமா என்றான் அவன். இங்க பாருடா, நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் ஏத்துக்கிறேன். ஆனா நானும் ஒரு பொண்ணு, அவளும் ஒரு பொண்ணு. அவன் அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டா. நீ எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்காத. எனக்கு தெரிஞ்சு அந்த குழந்தை உன்னோடது தான்ப்பா. ஆனா அவசரப்பட்டு நம்ம தான் இவளை கல்யாணம் பண்ணிட்டோமோ, கொஞ்சம் நிதானமா இருந்து அவளையே சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கலாமோ என்றாள் அவள். என்னம்மா புதுசா நீ நல்லவ மாதிரி பேசுற? அவ நீ வாழ்க்கையில இல்ல, அவங்க நிம்மதியா இருக்கிறது எனக்கு ஒரு வகையில பிடிக்கலம்மா. என் கண்ணு முன்னாடியே அவன் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிட்டான். ஆனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, எரிச்சலா இருந்தது. நான் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வரவும் பிடிக்கல, அதான் அப்படியே ஃப்ரெண்டோட வெளியில போயிட்டு வரேன். இன்னொரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோமா, மருமக பாசம் பேர குழந்தை பாசம்னு அவளை போய் பார்த்து பேசி தொலைச்சிடாத. என்ன சொல்லி நான் உன் தம்பி பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன் ஞாபகம் இருக்குல்ல? யமுனா தப்பானவ, என் கூட சேர்ந்து வாழ மாட்டேங்கிறா, எனக்கு சந்தோஷம் கொடுக்க மாட்டேங்கிறா, ஒரு குழந்தைய பெத்து கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொன்னதுனால தான் உன் தம்பி மனசு இறங்கி பொண்ணு கொடுத்துருக்காரு. அந்த வாழ்க்கைக்கு ஆப்பு வச்சுட்டு போயிடாதம்மா, ஏதாவது பண்ணி என்று சொல்லிவிட்டு, ஆமா எங்க அவ என்றான் அவன். இங்கே தான் இருந்தா, ரூம்ல போய் படுத்திருப்பா, இரு கூப்பிடுறேன் என்று சொல்லிவிட்டு அவளை கூப்பிட்டாள். ரேவதி இங்க வாமா, என் பையன் வந்துட்டான் என்றாள் யமுனாவின் மாமியார்.
மாமா வாங்க மாமா, எங்கே போனீங்க? நான் எவ்வளோ நேரம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன், உங்களை ஆளையே காணோம். அதனால தான் கொஞ்ச நேரம் போய் ஓய்வெடுக்கலான்னு உங்கள் ரூமில் கட்டிலில் போய் படுத்துக்கிட்டேன். சாப்பிட்டீங்களா மாமா? கை கால்லாம் கழுவிட்டு வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து போடுறேன், சாப்பிட்டு உறங்க போகலாம் என்றாள் அவள். இரு ரேவதி, குளிச்சுட்டு வர, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்றான் அவன். ரெண்டு பேரும் சாப்பிடணுமா? நான் இப்பதானே சாப்பிட்டேன். எனக்கு பசிச்சா நான் சாப்பிட போறேன், உங்க வயிற்று பசி எடுத்தா நீங்க தான் சாப்பிட போறீங்க. நான் எதுக்கு உங்களுக்காக காத்திருக்கணும்? அத்தை அப்படியா சாப்பிடணும் பொஞ்சாதினா என்றாள் அவள். ஏ கிராமத்துல அந்த பழக்கம் இல்லையா? உங்க அம்மாவே அப்படித்தானே சாப்பிடுவா என்றாள் அவள். எங்க அம்மா சாப்பிடும், அதுக்காக நானும் அப்படி சாப்பிட முடியுமா? எனக்கு பசிக்கும்ல. நான்லாம் எங்கள் ஊரில் ஆறு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு ஏழு மணிக்கு நல்லா குரட்டை விட்டு தூங்கிடுவேன். இங்கே வந்து தான் லேட்டாக சாப்பிட்டு லேட்டாக தூங்குறேன். அசதியாக இருக்கு உடம்பு, காலையில் எந்திரிக்கவே முடியலை என்றாள் அவள். அது சரி, இது அடுத்த கிரகமா? போ போ, அவனுக்கு சாப்பாடு எடுத்து வை என்றாள் மாமியார். ஒரு வழியாக தனக்கு தொல்லை தீர்ந்து விட்டது என எண்ணிக்கொண்டு அவனும் மனதை தேற்றிக் கொண்டான். இனி யமுனா வாழ்க்கையில் அவளின் கணவன் கிடையாது, அதே போல்தான் அவனின் வாழ்க்கையிலும் இனி யமுனாவும் கிடையாது. இங்கே வீராவும் ரோஜாவும் யமுனாவை பார்த்து கொண்டிருந்தார்கள். கங்காக்கா ஓடி வந்தாள். ஏ ரோஜா, என்னடி ஆச்சு அவளுக்கு? என்ன நடந்துச்சு? நல்லா தானே இருந்தா, வேலைக்கு போறேன்னு சொன்னான், அதனாலதான் நான் வரல. அதுக்குள்ள என்னென்னமோ ஆயிருக்கு, என்னம்மா நடந்துச்சு என்றாள் கங்கா. ஐயோ அக்கா, எனக்கே ஒன்றும் தெரியல. நான் ஆஃபீஸ் போயிட்டு வழக்கம் போல வீட்டுக்கு வந்து பார்த்தா அக்கா மயங்கி கீழே விழுந்து கிடந்துச்சு. திடீர்னு எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரே ரத்த வெள்ளத்துல கிடந்தாங்க. அதனால தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அக்காவோட கரு களைஞ்சிருச்சுன்னு. அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்களாம், அதனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு டாக்டர் சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் இங்கேயே இருக்கணும்னு சொன்னாங்க. அதான் இங்கேயே தங்க வச்சுட்டு நாளைக்கு கூட்டிட்டு போலான்னு பார்த்துட்டு இருக்கோம் என்றாள் ரோஜா. சரிடி, நம்ம பார்த்துக்கலாம், பார்த்துட்டு நாளைக்கு கூட்டிட்டு போகலாம் என்றாள் கங்கா. என்ன நம்மளா? அக்கா நீ வீட்டுக்கு கிளம்பு, இதோ வீரா துணைக்கு இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அக்காவுக்கு கூட இன்னும் மயக்கம் தெரியல, அப்படியே மயக்கத்துல தான் இருக்கு. நீங்க இருந்து என்ன பண்ண போறீங்க? போய் குழந்தையும் மாமாவையும் பார்த்துட்டு வீட்டில் இருங்கக்கா, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வாங்க என்று சொல்லிவிட்டு, இதுக்கு தாங்கா சொன்னேன், நீங்க எங்க கூட இருந்தா இப்படியெல்லாம் நடந்தே இருக்காது. நாங்க என்னதான் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலும் நீங்க இருக்கிற மாதிரி வருமா? நீங்க எங்களுக்கு அம்மா ஸ்தானத்துல இருக்கீங்க. இப்பவாது கொஞ்சம் மனம் இறங்குங்கக்கா, நீங்க நம்ம வீட்டுக்கே வந்துருங்க என்றாள் ரோஜா. இருடி ரோஜா, அவசரப்படாத, மாமா கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதுக்கு நான் கட்டுப்பட்டு தான் ஆகணும். ஆனாலும் உங்க நிலைமையை எடுத்து சொல்லியிருக்கேன். அவர் அமைதியா இருந்தாரு. அமைதி சம்மதம்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா என்றாள் கங்கா.
ஏங்கா, மாமா தான் இப்போ வீட்டை விட்டு வந்து எங்கேயோ தங்கியிருக்காரு, கஷ்டப்படுறாரு. அதுக்கு ஏன் நம்ம வீட்டில் வந்து தங்கக்கூடாது? நீங்க இன்னும் கொஞ்சம் அழுத்தமா வந்து தான் ஆகணும்னு சொன்னா மாமா வராமலா இருந்துட போறாரு என்றாள் ரோஜா. இதுதான் சின்ன பிள்ளைத்தனமா பேசுறதுன்னு சொல்றது. அப்படி சொன்னா அவர் வராமல் இருக்க மாட்டார் ரோஜா. ஆனா அப்படி அவர்கிட்ட சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. வசதியா வாழ்ந்த மனுஷன், கூட்டு குடும்பத்துல இருந்தவர் தான். அவரை நான் மதிச்சு பழகிட்டேன். அவர்கிட்ட நான் அதிகம் பேசினது கூட இல்லை அந்த வீட்டில் இருக்கும்போது. அவர் எது சொன்னாலும் மண்டையை மட்டும்தான் ஆட்டி எனக்கு பழக்கம். அவர் எது சொன்னாலும் மண்டையை ஆட்டி தான் எனக்கு பழக்கம். இப்போ தனியாக வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் நடந்துக்கணும்னு நான் சொன்னால் அவர் ரொம்ப உடைஞ்சு போயிடுவார். காசு பணம் இல்லைன்னு நான் அவரை மதிக்கலைங்கிற எண்ணம் அவருக்கு வந்துடும். அந்த எண்ணத்தை அவருக்கு வரவிட நான் விரும்பலை. அதனால தான் இப்போ வரைக்கும் அவர் கருத்துக்கு நான் எந்த மாற்று கருத்தும் சொல்கிறதே இல்லை. புரிஞ்சுக்க ரோஜா, பொறுமையாக சொல்லியிருக்கேன். அவரும் ஒரு முடிவுக்கு வருவார். நான் அதுக்காக காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவேன், நம்பிக்கையோட இரு என்றாள் கங்கா. மன்னிச்சுக்கோங்கக்கா, நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரணுன்ற ஆர்வத்தில் அந்த மாதிரி சொல்லிட்டேன், சாரி என்றாள். எப்படியோக்கா நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். யமுனா அக்காவும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. அவங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த குழந்தை இன்னைக்கு அவங்களுக்கு கிடைக்கலன்னா உடைஞ்சு போயிடுவாங்கக்கா. இதுக்கெல்லாம் என்ன முடிவுன்னு தெரியல. அவங்க கண்ணு முழிச்சாதான் தெரியும் ஏன் இப்படி ஆச்சுன்னு. நான் வரும்போது அம்மா போட்டோவுக்கு கீழே தாங்க மயங்கி விழுந்து கிடந்தாங்க என்றாள் ரோஜா. சரிடி, அப்போ நீ சொன்ன மாதிரி நீ இருந்து பார்த்துக்கோ. நான் நாளைக்கு வீட்டுக்கு வரேன். மாமா கிட்ட இன்னைக்கு ராத்திரி மறுபடியும் இதை பத்தி பேசுறேன். ஒன்றும் நினைக்க வேண்டான்னு சொல்லு அவகிட்ட. கண் விழிச்சானா அக்கா வந்துட்டு போனேன்னு சொல்லு. நாளைக்கு வந்து பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டாள் கங்கா. வீராவும் ரோஜாவும் தான் இரவு யமுனாவுக்காக இங்கு காத்திருந்தனர். என்ன நடந்தது ஒண்ணுமே புரியலையே. அக்கா வேலைக்கு போறேன்னு தானே சொல்லுச்சு, ஏன் வீட்டுக்கு வந்துச்சு என்று புலம்பிக் கொண்டிருந்தாள் ரோஜா. நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க என்னை தப்பா நினைக்க கூடாது. நீங்க படிச்சவங்க, புரிஞ்சுப்பீங்கன்னு நம்பி உங்ககிட்ட என் மனசுல உள்ள விஷயங்களை சொல்ல போறேன். கண்டிப்பா உங்களுக்கு புரியும். என்ன நடந்தாலும் என்னை நீங்க தப்பா மட்டும் பார்க்க கூடாது. அந்த பழைய வீரா செத்துட்டான். இப்போ நான் புது மனுஷனா புறப்படுத்து நல்லவனா வாழணும்னு ஆசைப்படுறேன். என்னை அறியாம ஒரு சம்பவம் நடந்துருச்சு ரோஜா. அது என் மனசை போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கு. அதை நான் உங்ககிட்ட சொல்லணும். என் தொண்டைக்குழி வழியா உருளுது. ஆனா என்னால சொல்றதுக்கு தான் முடியல. பயமா இருக்கு. நீங்கெல்லாம் என்னை எப்படி பாப்பீங்கன்னு எனக்கு தெரியல என்றான் வீரா. என்ன வீரா, என்னென்னமோ பேசுறீங்க? என்ன நடந்துச்சுன்னு சொன்னாதானே தெரியும். நீங்க மனசுல வச்சிருந்தா எனக்கு எப்படி தெரியும்? எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட தைரியமா சொல்லுங்க. எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். ஏதாவது பிரச்சனையா உங்களுக்கு என்றாள் ரோஜா. பிரச்சனை தான் ரோஜா, எனக்கு மட்டும் இல்ல, உங்க அக்கா யமுனாவுக்கும் தான் என்றான் அவன். அதிர்ச்சியாய் வீராவை பார்த்தாள்.
அக்காவுக்கு பிரச்சனையா? ஓ, கரு கலைஞ்சதை பத்தி பேசுறீங்களா என்றாள் அவள். இல்ல, அந்த கருக்கலைய காரணமா இருந்த விஷயத்தை பத்தி பேசுறேன் என்றான் வீரா. என்ன சொல்றீங்க, கரு கலைஞ்ச காரணமா? அப்போ அக்கா கருக்கலைய காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்போ ஏன் இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தீங்க? எதுவுமே என்கிட்ட சொல்லலையே. என்ன நடந்தது வீரா? ப்ளீஸ் மறைக்காதீங்க, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுங்க என்று பதறினாள் ரோஜா. ரோஜா ரோஜா பதறாதீங்க, நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன். ஐயோ வீரா, பீடிகை போட்டு பேசாதீங்க, விஷயம் என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்க, என் மண்டையே வெடிக்குது என்றாள் ரோஜா. உங்க அக்கா வேலைக்கு போனாங்க ரோஜா. அங்கே அவங்க லீவ் போட்டதாலையும் அவங்களால சரியா வேலை செய்ய முடியலன்னு காரணத்தினாலையும் யமுனாவை வேலையை விட்டு நிறுத்திட்டதா அந்த ஓனர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. நான் தான் அவங்களுக்கு அந்த வேலையை வாங்கி கொடுத்தேன். சரி போய் நேரில் பேசி ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்கலான்னு நான் போனேன். ஆனால் அவங்க கடையை விட்டு கிளம்பிட்டதா சொன்னாங்க. அப்படியே வந்துட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்தில் இருந்த கோவிலில் யமுனா உட்கார்ந்துருந்தாங்க. நானும் போய் பேசினேன். ஒன்றும் நினச்சிக்காதீங்க, எல்லாம் சரியாயிடுன்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லத்தான் நான் அங்கே போனேன் ரோஜா. ஆனால் அப்படி போன இடத்துல என்னாச்சு சொல்லுங்க, போன இடத்துல என்றாள் ரோஜா. போன இடத்துல அவங்க மயங்கி விழ பார்த்தாங்க. நான் தான் அவங்கள தாங்கி பிடிச்சேன். அந்த நேரம் பார்த்து யமுனாவோட கணவன் அங்கே வந்துட்டாரு. நான் அவங்கள தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்க என் தோளில் சாஞ்சிருந்தாங்க. எங்கள் ரெண்டு பேரையும் அப்படி பார்த்த உடனே ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ரொம்ப அவதூறாக பேசிட்டான். அசிங்கமாக எங்களை கேவலப்படுத்திட்டான். என்னால் தாங்க முடியலை. அடிதடி லெவலுக்கு கூட போயிடுச்சு. அவங்கள எது பேசியிருந்தாலும் கூட நான் தாங்கியிருப்பேன். ஆனால் அவங்க வயிற்றுல வளர்கிற கருவையே அவனோடது இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அது என்னோட கருன்னு சொல்லிட்டான். கோவிலில் உள்ளவங்கெல்லாம் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. என் கோபம் தலைக்கேறி அவன் வாயை உடைக்கணும்னு தோணுச்சு. ஆனால் அவங்களோட கற்பை அசிங்கப்படுத்துறானேன்னு சொல்லி கோவிலில் பரிகாரத்துக்காக கட்டியிருந்த தாலி கயிறு எடுத்து நான் அவங்க கழுத்தில் கட்டிட்டேன் ரோஜா. அவனும் அங்கேருந்து போயிட்டான். அது மட்டும் இல்லை, அவனுக்கும் இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சான் அப்படின்னு அவனே சொன்னான். இவங்களை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசிட்டான் ரோஜா. என்னால் அதை தாங்க முடியலை. என் அம்மாவும் நான் குழந்தையா இருக்கிறப்போ இப்படி ஒரு பிரச்சனையில் இருந்தாங்க. ஆனால் அப்போ அவங்களுக்கு உதவி செய்ய யாருமே முன் வரல. இப்போ என் கண்ணு முன்னாடி அதே மாதிரி ஒரு பிரச்சனை இந்த பொண்ணை சந்திக்கும் போது எனக்கு வேற வழி தெரியலை. அவன் அவங்க மேலே பழியை போட்டுக்கிட்டே இருந்தான். அவன் வாயை அடைக்கணும்னு சொல்லி தான் நான் அந்த தாலியை கட்டிட்டேன். ஆனால் அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிருச்சு. என்ன நடந்ததுன்னு எனக்கே தெரியலை. என்னையே அறியாமல் நடந்த விஷயந்தான் அது. உணர்ச்சி வசப்பட்டு பண்ணிட்டேன். அதனால் யமுனா கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அங்கே தான் உங்கள் அம்மா கிட்டே ஏதாவது அழுது இருப்பாங்க. அதனால தான் டயர்டாகி கீழே விழுந்து இப்படியெல்லாம் ஆயிடுச்சு ரோஜா என்றான் அவன்.
ரோஜா பேச்சற்று நின்றாள். என்ன பேசுவது என்று தெரியவில்லை. ஒரு நிமிட அமைதிக்கு பின் வாய் திறந்தாள். என்ன சொல்றீங்க வீரா? அதான் உங்க கழுத்துல மஞ்சக்கயிறு கிடக்கா? இதெல்லாம் என்னால் நம்பவே முடியலையே. இதுல உங்க தப்புன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே வீரா. தப்பு செஞ்சதெல்லாம் அவன், தண்டனை உங்க ரெண்டு பேருக்குமா? ரொம்ப அநியாயமா இருக்கு வீரா என்றாள் ரோஜா. ரோஜா, அப்போ என் தரப்புல உள்ள நியாயம் உங்களுக்கு புரியுதுல்ல? நீங்க புரிஞ்சிருக்கீங்களா? நான் எந்த தப்பான உள்நோக்கத்திலையும் தாலி கட்டலை ரோஜா. அந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அப்படி அமைஞ்சதுனால தான் நான் அந்த மாதிரி நடந்துக்க வேண்டியதாக போச்சு. அதை நினச்சி நான் இப்போவும் வருத்தப்படுறேன். யமுனா என்கிட்ட பேசவே இல்லை. அவங்க என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு ரோஜா என்றான் அவன். அக்கா நிலைமையில இருந்தும் நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல வீரா. இதெல்லாம் எப்படி அவங்களால சட்டுன்னு ஈஸியாக எடுத்துக்க முடியும்? எங்கள் அக்கா ஒரு பழைய பஞ்சாங்கம் மாதிரி, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு வாழ்ந்தவங்க. அவங்க வீட்டில் நடந்த ஒரு சம்பவத்தினால தான் அக்கா இப்படி மாறி போயிட்டாங்க. அந்த சம்பவத்துக்கு முன்னாடி நாள் வரைக்கும் அவங்க புருஷனை எந்த தப்பு செஞ்சாலும் அவங்க விட்டு கொடுத்ததே இல்லை தெரியுமா என்றாள் ரோஜா. அப்படி என்ன நடந்துச்சுங்க? அதையாவது சொல்லுங்க ரோஜா. ரெண்டு பேரும் ஒரே நாளில் பெட்டியை தூக்கிட்டு வந்தீங்க. ஆனால் என்ன காரணம்னு எனக்கு தெரியலை. அவன் எதுக்கு அப்படி பேசினான்னு எனக்கு புரியலை. எதுவுமே தெரியாமல் நான் தான் அப்படி பண்ணிட்டேன். ஒருவேளை அதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சிருந்தா கூட அதை பற்றியாவது பேசியிருக்கலாம், திட்டியிருக்கலாம், அடிச்சிருக்கலாம். அவன் அந்த குழந்தைய என்னோட குழந்தைன்னு சொல்லி அசிங்கமாக பேசிட்டாமா, அதனால தான் இப்படி நடந்துக்கிட்டேன். சொல்லுங்க ரோஜா, அவன் உங்களை என்ன பண்ணா? ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு வந்தீங்க? சொல்கிறேன் வீரா, இவ்வளவுனா உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணலை. எப்போ நீங்கள் என் அக்கா கழுத்தில் தாலி கட்டினீங்களோ நீங்கள் இதை தெரிஞ்சுக்கத்தான் வேணும் என்று சொல்லிவிட்டு அவனின் வக்கிர புத்தி அனைத்தையும் இவனிடம் ஒன்று விடாமல் சொல்லி முடித்தாள் ரோஜா. என்ன சொல்றீங்க ரோஜா? அவ்வளோ பெரிய அயோக்கியனா அவன்? நீங்கள் இதை முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா அவனை ரெண்டு காட்டு காட்டி இருப்பேனே. இப்போ எங்கே கொண்டு வந்து விட்டுட்டான் பார்த்தீங்களா? அவன் தப்பு செஞ்சுட்டு அவனே இரண்டாவது கல்யாணமும் பண்ணிட்டு பழியெல்லாம் இவங்க மேலே போடுறான். இவங்க ஒரு பொண்ணாக இருந்து என்ன பேச முடியும்? அதனால தான் நான் பேச போய் இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு என்றான் வீரா. சரி வீரா, இந்த பிரச்சனை இப்படியே இருக்கட்டும். இப்போ அக்கா ரொம்ப வீக்காக இருக்காங்க. அவங்க உடம்பைத்தான் நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக இதுக்கான ஒரு தீர்வை நான் கண்டுபிடிச்சு சொல்கிறேன். அக்காவை உங்கள் கூட நான் சேர்த்து வைக்கிறேன். அக்கா மனசை நான் மாத்துறேன். அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலமும் வாழ்க்கையும் அமைஞ்சு அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நானே மனசுக்குள்ளே நினச்சேன்தான். அதை சொன்னால் அவங்க எப்படி நினச்சிப்பாங்கன்னு தான் அதை பற்றி நான் அவங்கக்கிட்ட பேசலை. அந்த அயோக்கியனை நினச்சி எங்கள் அக்கா வாழ்க்கையை ஏன் தியாகம் பண்ணணும் நான் நினச்சது உண்டு. இப்போது எனக்கு தெரிஞ்ச நல்லவராக இருக்கிற வீராவே என் அக்கா புருஷனாக வந்ததில் எனக்கு சந்தோஷம்தான். அதனால் எனக்கு இதில் எந்த வருத்தமும் இல்லை வீரா. அக்கா மனசையும் நான் மாற்றிடுவேன். அவங்கள உங்கள் கூட கண்டிப்பாக சேர்த்து வைக்கிறேன்.
ஆனால் வீரா, அவசரப்பட்டு தான் நான் தாலி கட்டினேன், எனக்கு அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லைன்னு சொல்கிறீங்க. தாலி கட்டின கடமைக்காக அக்கா கூட நீங்கள் வாழக்கூடாது. எங்கள் அக்கா பாவம், அவங்க வாழ்க்கையில் எந்த நிம்மதியும் சந்தோஷமும் அவங்க அனுபவிக்கலை. நீங்கள் அந்த சந்தோஷத்தை முழுமையாக அவங்களுக்கு கொடுக்கணும். கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். நீங்களும் உங்கள் மனசை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரியே அப்பப்போ நடந்துக்கோங்க வீரா. அப்படின்னா என்னன்னு தெரியும்ல என்றாள் ரோஜா. வீரா அமைதியாக நின்றான். சாரி வீரா, இப்போ இது பேசுறதுக்கான நேரம் இது இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் என் அக்கா சந்தோஷமா இருந்தால் எனக்கு சந்த இந்த குழந்தை இல்லைங்கிற கவலையே அவளை கொன்னுடும். அப்படி ஆகக்கூடாது. அவங்க மனசை மாத்துற சக்தி இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது. நான் சொன்னேன்ல வீரா, இதெல்லாம் நம்ம கையில் எதுவுமே இல்லை வீரா. எல்லாம் நமக்கு மேலே போட்ட முடிச்சு. நம்ம விதி இப்படியெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, அதான் நடந்திருக்கு. நீங்கள் மனசை போட்டு வருத்திக்காதீங்க, கண்டிப்பாக இந்த நிலை மாறும் என்று கூறினாள் ரோஜா. ரோஜாவின் திட்டம் நிறைவேறுமா? யமுனாவின் மனதை மாற்றி விடுவாளா? இனி யமுனா மீது காதல் வலை வீசுவானா வீரா? நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு போயிடுங்க. நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள்.